Premalatha aunty, happybirthday. Thank you.
அம்மா அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா. அண்ணியார் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
அம்மா நல்லா நீடோடி வாழணும். எங்கள் கேப்டன் மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா இன்னும் நிறையா நீண்ட நாள் வாழ்ந்து நல்ல பொதுமக்களுக்கு நல்ல முறைகளை செய்யணும். எங்கள் அம்மாவுக்கு எந்த இதுவும் வரக்கூடாது, நல்லா இருக்கணும்.
பிரேமலதா அண்ணி அவர்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நாங்கள் தருமபுரியிலிருந்து வந்திருக்கிறோங்க.
பிரேமலதா அம்மாவுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
பிரேமலதா மேடமுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் அவங்க என்றும் வாழணும். அவங்க நல்லா இருப்பாங்க. அவங்க கட்சியில வந்தாங்கன்னா அவங்க தான் ஜெயிப்பாங்க. நல்லா இருப்பாங்க.
ஐயா கேப்டன் ஐயா ஒய்ஃபு பிரேமலதா அவங்க நல்லபடியாக வாழணும். எல்லாரும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எத்தனை பேருக்கு ஒரு நாளைக்கு 5000 பேருக்கு பாசுமதி அரிசியில் சாப்பாடு போட்டு இன்னைக்கு சென்னைக்குள்ள ஒரு பச்சை தண்ணி கூட வாங்க முடியாது. எத்தனை நடிகர் நடிகை வாசல்ல கூட நிற்க விட மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு vijayakanth கேப்டன் ஐயா வாசல்ல நிற்கிற போதே இங்கே அத்தனை சாப்பாடு, எத்தனை பேர் இங்கே வந்து பசியாற்றி போகிறாங்க. இங்கே போனால் சாப்பிட்லான்னு அவர் இல்லாத பிறகு மறைந்த பிறகும் கேப்டன் ஐயா இதுக்கு நாங்கெல்லாம் சாப்பிடணுன்னே வந்தோம். ஐயா போட்டா பார்த்துட்டு உட்காந்துட்டு போலான்னு நான் மதியம் வந்து என்னை போகவே மனசு இல்லை. எனக்கு அந்த பாட்டு கச்சேரி பாடும் போதெல்லாம் எனக்கு அழுகையா வந்து.
பிரேமலதா மேமுக்கு வந்துட்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நிறைய மேன் பவரை வந்துட்டு அவங்க உருவாக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்க, இப்போ பண்ணியிருக்காங்க. அவங்க மூலியமா ஒரு கோர்ஸ் கூட இப்போ வந்துட்டு ரீசனாக அவைலபிளாக இருக்குது. ஸோ மனசார வாழ்த்துக்கள் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் சைடும், என் ஃப்ரெண்ட்ஸ் சைடும், என் ஃபேமிலி சைடும்.
அம்மாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீரோடி வாழணும். 100 வருஷத்துக்கு அன்னதானம்லாம் பண்ணணும். நீங்கள் நல்லா ஓட்டில் எலெக்ஷனை ஜெயிச்சு முன்னாடி வரணும். எல்லாமே இந்த ஏழை மக்களுக்கு நீங்கள் எல்லாமே உதவி செய்யணும். நீங்கள் தான் உதவியாக இருக்கணும். கேப்டன் மாதிரியே எல்லாருக்கும் உதவி செய்யணும்.
புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களுக்கு மனைவி premalathavijayakanth அவர்களுக்கு என் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை என் குடும்பம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணியார் அவர்களுக்கு எனது மனமார்ந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் எப்பவும் நலமுடன் இருக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
எங்கள் இனிய சகோதரி பிரேமலதா அம்மாவுக்கு என்னோட பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவங்க ரொம்ப ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கணும். நல்லா மேன்மேலும் என் மக்களுக்கு சேவை பண்ண அடுத்து வாரிசாக அவங்க இருக்காங்க. அவங்க நல்லா இருக்கணும். ரொம்ப வந்து மன நிறைவாக இருக்குது. அவர் நேரில் பார்த்த ஃபீல் தான் எங்களுக்கு இருக்குது. அவர் எப்போ எங்கள் கூட தான் இருக்கார்.
பிரேமலதா அம்மாவுக்கு என்னோட பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவர் என்றென்றும் இது வந்து தொடர்ந்து இந்த சேவையை கடைபிடிக்கணும்னு நாங்கள்லாம் விரும்புகிறோம். அவங்களும் அதை செய்வாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். பசங்களுக்கும் நான் அவர் துணையாக இருந்து வந்து அவர் துணையாக இருக்கணும் கடைசி வரைக்கும். அவங்க சொன்ன மாதிரி கல்யாண சாப்பாடு சீக்கிரமாக போடணும். இந்த சேவையை தொடர்ந்து செஞ்சாங்கன்னா எங்களுக்கு எல்லாமே ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து இதை இங்கே இவர் சமாதியில் வந்து நாங்கள் வந்து இது பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கவே இல்லை. வந்தோடனே எங்களுக்கு வைப்ரேட் ஆன மாதிரி இருந்தது, நேரில் பார்த்த மாதிரியே இருந்தது, மன நிறைவாகவும் இருந்தது. ரொம்ப சந்தோஷம்.
அண்ணி, உங்களுக்கு தலைவர் கூடயே இருந்து என்னைக்கும் நீண்ட ஆயுளையும் எல்லா சுகத்தையும் கொடுத்து எங்களுக்கு தாயாக இருந்து உங்களை வழிநடத்துறதுக்கு எங்கள் தலைவர் உங்களுக்கு எல்லா ஆயுசையும் கெட்டியாக கொடுத்து, இந்த கடவுளும் ஆயுசு நல்லா கெட்டியாக கொடுத்து எங்களை வழிநடத்துறதுக்கு இந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எண்ணி திருவள்ளூர் மாவட்டம் சார்பாக இல்லை, மொத்த மொத்த தமிழ்நாடு சார்பாகவும் என்னோட வாழ்த்துக்கள் எண்ணி வாழ்த்து வணங்குகிறேன். உங்களை வாழ்த்த கூட வயசு இல்லை எண்ணி எனக்கு உங்களை பாதம் தொட்டு வணங்கிக்கிறேன்.
அவங்க வந்து இந்த கட்சியில வந்து அவங்க வரணும். வந்தால் தான் லேடிஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஃபுல் சப்போர்ட் கிடைக்கும். எங்களுக்கு வந்து ஃப்ரீயாக அவங்கக்கிட்ட மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லா லேடிஸ்க்குமே ஒரு கஷ்டத்தை கூட நேரில், ஏன்னா சகஜமாக அவங்க இவ்வளோ கூட்டத்துலேயும் சகஜமாக வந்து எல்லாருக்கூடயும் மிங்கிள் ஆகுறாங்க, பேசுகிறாங்க. அப்போ மனசில் இருக்கிறத தைரியமாக அவங்ககிட்ட சொல்லலாம். ஒரு உதவிக்கு என்ன கேட்கலாம். நல்ல விஷயம் பல நடக்கும். அவங்க வந்தாங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம்.
திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கோம். இன்னைக்கு தற்செயலாக வந்தோம். அன்னியாருக்கு பிறந்த நாள் வந்து கேள்விப்பட்டோம். ரொம்ப சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் அன்னியாருக்கு ஒரு வாழ்த்துக்கள் வாழ்த்து வழங்குகிறேன். அன்னியா இருந்து இனிமே கேப்டன் மாதிரி அன்னியாரும் இருந்து எங்களை எல்லாத்தையும் வழி நடத்தணும். நாங்கள் கூடிய பின்னாடி இருப்போம். ரொம்ப அன்னியாருக்கு வாழ்த்துக்கள்.
Happy birthday ma'am.
Happy birthday அண்ணியார். எனக்கு ரொம்ப vijayakanth அண்ணாவை பிடிக்கும் ரொம்ப.
நீங்கள் கட்சியில் தைரியமாக வாங்கம்மா, நாங்கள்லாம் உங்களுக்கு உறுதுணையாக சப்போர்ட்டாக இருக்கோம். அவர் கேப்டன் ஐயாவும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார், துணையாக இருந்து உங்களை வழி நடத்துவார். தைரியமாக நீங்கள் இறங்க, நீங்கள் ஜெயிச்சு வருவீங்க.
Appa money, appa money, appa money, appa money, appa money, appa money.
அந்நியார் அவர்களுக்கு பிறந்தநாளை அந்நியார் அவர்களுக்கு பிறந்த நாளை திருநெல்வேலி மாவட்டம் சார்பாகவும் திருவள்ளூர் மாவட்டம் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்நியார் பிறந்த நாள், அதனால் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சார் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப வருத்தம் தான்.
vijayakanth என்ற ஒரு மிகப்பெரிய மாமனிதன் கேப்டன், அவருடைய சீக்கிரமே அவருடைய இழப்பு வந்து எங்களுக்கு மிகப்பெரிய வருத்ததாக இருக்குது. அதே நேரத்தில் அவருடைய இடத்த வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்கு அவருடைய அந்நியார் வந்து துணை இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நாங்கள் பேசுகிறோம். அதே நேரத்தில் அவங்களுக்கு இன்றைக்கி பிறந்த நாள், எங்களுக்கு நேரம் டைம் முடிஞ்சு தான் வந்திருக்கோம். இருந்தால் அவங்க சந்திக்க முடியல. இருந்தாலும் அவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். நீண்ட ஆயுளோடையும் இந்த அமைப்பை மிக சிறப்பாக கட்டி காத்து கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நாங்கள் இதில் பயணிக்கிறோங்கிற நன்றியோடு தெரிவிச்சுக்கிறேன்.
எல்லாரும் வாழ்த்தி அந்த அம்மாவை வாழ வைக்கணும். மறுபடியும் ஓட்டு போட்டு அவங்கள ஜெயிக்க வைக்கணும். என்னோட ஆசை அதுதான். எல்லாரும் அதை நன்றியை செலுத்துங்க.
Aari embroidery course, free course வந்து ஃப்ரீ கோர்ஸ் வந்துட்டு அங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க. புரியல. ஆமாம், ஃப்ரீ கோர்ஸ் வந்து அவங்க தலைமையில தான் எல்லாமே செய்கிறாங்க. இது வந்து கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் தான். இது வேல்யூபிளான ஒரு டிப்ளமோ கோர்ஸ் மாதிரி பண்ணுறாங்க. ரொம்ப வேல்யூவான ஒரு சர்டிஃபிகேட் அண்ட் வேல்யூவலான ஒரு கோர்ஸ் தான் அது. தொழிற்பயிற்சி தானே. ஸோ பெண்களுக்கான ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டானது தானே. ஸோ பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க. ஸோ என் சைடு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க கையில இன்னைக்கு சர்டிஃபிகேட் வாங்கினதை நினச்சி பெருமைப்படுறேன்.
ஃப்ரீ கோர்ஸ் யாருக்கெல்லாம் வந்து
ஷியோரா என்ன மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த கோர்ஸோட வேல்யூ வெளியே வந்து ஜாஸ்தி அமௌண்ட்டு, அதை வந்து நீங்கள் ஃப்ரீயாக தராங்கங்கும்போது ஓகே தான்.
84லேருந்து நாங்கள் சாலிகிராமத்தில் தான் எங்கள் வீடே. அங்கே அப்பத்துலேருந்தே ஒரு சாப்பாடுன்ற ஒரு விஷயம் அந்த ஏரியாவில் யாருமே அந்த வீட்டில் சாப்பிடாத ஆள் ஒருத்தர் கூட இருந்திருக்க முடியாது. அதனால வந்து இன்றைக்கும் எங்களுக்கு அது மனசில் அப்படியே இருக்குது, பதிஞ்சிருக்கு. அது அம்மாவும் கண்டினியூ பண்ணுறாங்க இப்போ வரைக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவங்க நல்லா இருக்கணும், அவங்க பசங்களும் நல்லா இருக்கணும். சீக்கிரம் கல்யாண சாப்பாடும் எங்களுக்கு போடணும் அவங்க பையன் பசங்களுக்கு. நான் வந்து வேண்டிக்கிறேன் அவர்கிட்ட.
Happy birthday ma'am.
போதும் போதும்.
Happy morning. Happy morning.